Hi friends, welcome to Rajini Arumugam. இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அவ்வளோதான், அவங்களோட பந்தாவுக்கு அளவே இல்லை. உடனே விளம்பர கம்பெனிகள் நடிப்பதற்கு வந்து புக் பண்ணுவாங்க. இது நிறைய வந்து எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா விளம்பர படங்களையும் நடித்து கொண்டே தான் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நடிகர் கமல் போத்தீஸ், பிக் பாஸ் இப்படி ஏகப்பட்ட விளம்பரத்தில் நடிக்கிறாரு. நடிகர் விஜய் கூட ஒரு படத்தில் வந்து வீரவசனம் பேசுவார். விவசாயிக்கு தண்ணி கொடுக்காம கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனிக்காரங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு பேசுவார். ஆனால் அவரே கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் சூர்யா நவரத்னா ஆயில், இந்த ஹேர் ஆயில் விளம்பரத்துலேயும் நடிகர் karthi வந்து ஜவுளி மற்றும் நகைக்கடை அந்த விளம்பரத்துலையும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் விளம்பர படங்கள்லேயே நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அறிமுகமான காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை பக்கமே நடிக்காத ஒரே தலைவர்னால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே. எத்தனையோ கம்பெனிகள் வந்து 100 கோடி தரேன், 200 கோடி தரேன், ஏன் 300 கோடி 500 கோடி தருவதா சொல்லியும் நடிக்காத ஒரே நடிகர்னால் அது ரஜினிகாந்த் மட்டுமே. இந்த பெருமையெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக.